ரெண்டு நாடுகள் ஒண்ணுக்கு ஒன்று கட்டிப்பிடிச்சு ஆற தழுவி நல்லா விருந்து சாப்பிட்டுட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸுங்க, எங்களுடைய நட்பை பார்த்து இந்தியா பயந்து போய் கிடக்குதுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் மாறு தட்டினாங்க. ஆனா இப்ப பாருங்க, அதுல ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரு, அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர், டிஃபென்ஸ் மினிஸ்டர், இந்த ரெண்டு பேரும் அந்த பெரிய நாட்டை நம்ம நம்பி மோசம் போயிட்டோங்க, அந்த நாட்டை நம்பவே கூடாது, அவங்க மோசமானவங்க அப்படின்னு அவங்க பாராளுமன்றத்திலேயே ஓப்பனா பேசிட்டாங்க. உங்க மேல அந்த பெரிய நாடு இது வரைக்கும் வச்சிருந்த நட்பு போலியானது அப்படின்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? ஏங்க, தாமரை இலையில தண்ணி எப்பவும் ஒட்டவே ஒட்டாதுங்க. அது மாதிரி எண்ணெயும் தண்ணியும் ஒன்னா சேர முடியுமா? எந்த நாடுங்க இப்படிலாம் போய் கஷ்டப்படுற நாடு? என்னதான் நடக்குது வாங்க பார்க்கலாம். இந்தியாவுடைய சகோதர நாடு, அண்டை நாடான அந்த பாகிஸ்தான் பாராளுமன்றத்தில் வச்சு அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். ஒரு உலக நாடுகளுக்கு பெரிய அதிர்ச்சி, எஸ்பெஷலி அமெரிக்காவுக்கு அதிர்ச்சியோ அதிர்ச்சி. இந்தியா என்னங்க இப்படியும் பேசுவாங்களா அப்படின்னு ஆச்சரியத்தோட பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஆரம்பிச்சாங்க, எங்க நாங்க இது வரைக்கும் அமெரிக்காவை நம்பினது தப்பா போச்சுங்க, அவங்கள நம்பி இருக்கவே கூடாது, அதனால நாங்க கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த சோவியத் யூனியன், அதாவது இப்ப ரஷ்யான்னு சொல்றோம், முன்னாடி யூஎஸ்எஸ்ஆர்பாங்க இல்லையா, அந்த சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தான்ல வந்து உள்ள புகுந்து ஆப்கானிஸ்தானத்தை கபலீகரம் பண்ற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது அமெரிக்கா வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்டுக்காக வேண்டி, அவங்களுடைய அந்த பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்டுக்காக வேண்டி பாகிஸ்தான்கிட்ட பேசி ஏதோ அப்பப்போ கொஞ்சம் ரொட்டி துண்டு எலும்பு துண்டு போடுற மாதிரி போட்டு ஹெல்ப் பண்ற மாதிரி பண்ணி நடிச்சுட்டு, ஏங்க ஆப்கானிஸ்தான்ல உள்ளவங்களாம் முஸ்லிம்ஸு, நீங்க பூரா முஸ்லிம்ஸு, உங்க முஸ்லிம்ஸை அடிச்சு அடிமையாக்குறதுக்கு ரஷ்யா அங்கிருந்து சோவியத் யூனியன் வருதுங்க, அப்ப நீங்களும் சேர்ந்து போராடணும் இல்லைன்னு சொல்லி சும்மா இருந்த பாகிஸ்தானை அந்த ஆப்கானிஸ்தான் கூட சேர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக போராட வச்சுட்டாங்க. பாகிஸ்தானுக்கு ஒன்றும் அதுல ஒன்றும் பெரிய ஒரு இது கிடையாது. ஆனா அப்படி பண்ண வச்சது அமெரிக்கா தான். அமெரிக்கா கொடுத்த அந்த சின்ன சின்ன உதவிகளுக்கு ஆசைப்பட்டு ரஷ்யாவுக்கு எதிராக ஆப்கானிஸ்தானோட சேர்ந்து போராடுனது ரொம்ப பெரிய தப்பா போச்சுங்க. அதுல என்ன சொன்னாங்க, ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்த ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்களை கொல்வதற்கு ரஷ்யா ட்ரை பண்றது. அப்போ நீங்க ஒரு ஜிகாத் மாதிரிங்க, அது நீங்க சும்மா இருக்கலாமா? ஜிகாத் அப்படிங்கிறத நினைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எதுவுமே இல்லாத போது வம்புக்கு பாகிஸ்தானை உள்ள இழுத்து விட்டு அவங்க அமெரிக்கா அவங்களுடைய இன்ட்ரெஸ்டை பாதுகாத்தாங்க. என்னாச்சு, அந்த சோவியத் யூனியன் அங்கிருந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து விரட்டப்பட்டது. அப்போ ஆப்கானிஸ்தான் நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கலாம்ல அப்படின்னு அமெரிக்கா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த ஆப்கானிஸ்தான்ல தலிபான் பிரச்சனை வந்து வந்தது. அப்போ தலிபான் மோசமான ஆளுக்குங்க, உங்களுக்கும் எகென்ஸ்டா வர்றாங்க, எங்களுக்கும் எகென்ஸ்டா வர்றாங்க, அதனால அவங்களுக்கு அடக்கணும், அவங்க ஆட்சியை அகற்றணும், எப்படியாவது பிரச்சனை பண்ணணும், விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இருந்த அரசியல் கட்சியோட சேர்ந்துக்கிட்டு அமெரிக்கா பாகிஸ்தான் சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு பண்ணாங்க. பாகிஸ்தானை போருக்கு இழுத்து விட்டார்கள் உள்ள. அந்த மாதிரி ஒரு தலிபானை பாய்த்து கொண்டது தப்பு. இப்ப என்னாச்சு, அந்த ஆட்சி அகற்றப்பட்டு ஆப்கானிஸ்தான் தலிபானுடைய ஆட்சியே வந்துருச்சு. இப்ப என்ன பண்றாங்க, பாக் தலிபான் அப்படின்னு உள்ள இருந்துகிட்டு பாகிஸ்தானை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க அவங்க. ஒரு பக்கம் பலுசிஸ்தான்ல அடி, இன்னொரு பக்கம் கேபிகேல அடி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாக் தலிபான் சொல்லி அப்பப்போ குண்டு போட்டுட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆக இப்படி under the banner of jihad எங்களை வம்புக்கு இழுத்து தேவையில்லாம எங்களை ஆப்கானிஸ்தான் பிரச்சனைகளுக்குள்ள இழுத்து விட்டு இந்த மாதிரி அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா நாங்க இறங்குனது ரொம்ப தப்பா போச்சுங்க, அவங்களை நம்பி நாங்க மோசம் போயிட்டோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிஃப் பாராளுமன்றத்தில் ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அமெரிக்காவில் நைன் லெவன் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க, செப்டம்பர் லெவன் அட்டாக். அந்த அட்டாக்ல தலிபான்கள் காரணம், அல் கொய்தா காரணம், அல் கொய்தாவுக்கு தலிபான்கள் தான் சப்போர்ட் பண்றாங்க, அவங்கள அட்டாக் பண்ணணும், விடக்கூடாது, அந்த லீடரை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருந்த அந்த சர்வாதிகாரிகள் ஜியாவுல் ஹக், அது மாதிரி பர்வேஸ் முஷரப், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, பாகிஸ்தானை தேவையில்லாம பல்வேறு விதமான போருக்குள் இழுத்து சென்று விட்டார்கள். அவங்களுடைய பர்சனல் கெயினுக்காக வேண்டியும் அல்லது பாகிஸ்தானுக்கு இது பண்றேன் இது பண்றேன்னு சொல்லி அமெரிக்கா சொன்ன பசப்பு வார்த்தைகளை நம்பி போருக்கு இழுத்து விட்டாங்க. அதனால என்னாச்சு, இருபது வருடங்கள் முப்பது வருடங்களாக இந்த பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துக்குள்ளாச்சுங்க. இந்த மாதிரி தேவையெல்லாம் போக போய் தலிபான்கள், பலுசிஸ்தானுடைய போராளிகள், கேபிகேருடைய போராளிகள் எல்லாம் சேர்ந்து பாகிஸ்தானுக்குள்ள ஒரே வயலன்ஸ், ரேடிகலைசேஷன், அதே மாதிரி எக்கனாமிக் ஸ்ட்ரெயின், இவ்வளவு வந்து பொருளாதார நெருக்கடி, பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு எங்கே போச்சுங்க. இவ்வளவுக்கும் காரணம் அமெரிக்கா தான். அமெரிக்கா தேவையில்லாம அவங்களுடைய சொந்த நலனுக்காக வேண்டி எங்களை வம்புல எடுத்து விட்டுருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு இழப்பு ஏற்பட்டதே பாகிஸ்தானுக்கு, இதெல்லாம் யாராவது காம்பன்சேட் பண்ணி ஈடு செய்ய முடியுமா? ஆக அமெரிக்கா என்ற அடுத்தவன் ஆரம்பிச்ச இந்த போர்கள்ல அவனுக்காக தேவையில்லாம மூக்க நுழைச்சு பொறியில மாட்டுக்கிட்ட எலி மாதிரி நாங்க பாகிஸ்தான் இப்போ கஷ்டப்படுறோங்க. Pakistan was treated worse than toilet paper. ஏங்க, கக்கூசில் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களே ஒரு பேப்பர், அதை விட கேவலமா அமெரிக்கா பாகிஸ்தான் ட்ரீட் பண்ணுதுங்க. அந்த பர்பஸ் முடிஞ்ச உடனே அந்த கக்கூஸ் பேப்பரை தூக்கி வீசுற மாதிரி எங்களை ஏதாவது ஒரு காரணத்துக்காக வேண்டி எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தொடச்சி தூர வீசிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமா அமெரிக்காவை பற்றி கவாஜா ஆசிப் பேசிட்டார். அதே மாதிரி வேற வழி இல்லையே அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு சாதகமாக நாங்கள் இறங்க போய் நிறைய போர், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அந்த பிஓகேலையோ அல்லது பலுசிஸ்தான்லேயோ அல்லது அந்த கேபிகே ஏரியாவிலேயோ நிறைய போர் ஏற்பட்டு எங்க பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் நிறைய பேர் இறந்துட்டாங்க. Our fallen soldiers are not properly honoured.
ஏன் அரசியல்வாதி கூட போய் நேராக போய் ஒரு அஞ்சலி கூட செலுத்தலைங்க. இப்படி கேவலமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணமே அமெரிக்கா தான் அப்படின்னு பாராளுமன்றத்தில் வைத்து ஓப்பனா பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிப் அமெரிக்காவை அக்யூஸ் பண்ணி பேசிட்டார். ஏற்கனவே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பதாம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். இந்த மாதிரி தேவையில்லாம நாங்க அமெரிக்காவை நம்பி பல்வேறு விதமான போர்களில் ஈடுபட்டு அல்லது அவருக்கு கேட்ட வேலைகள்லாம் நாங்க செய்ய போய் எங்க பாகிஸ்தானுடைய எக்கனாமியே முடங்கி போச்சுங்க. இங்க எந்த ஒரு இண்டஸ்ட்ரி நடத்த முடியல, எந்த ஒரு தொழிலும் சரியான முறையில் நடத்த முடியாம முடங்கி போச்சு. காரணம், எங்க பார்த்தாலும் எங்களுக்கு நாங்க முதல்ல தீவிரவாதிகளை வளர்த்து விட்டு இந்தியாவுக்கு எதிராக கொம்பு சீவணும், அந்த தீவிரவாதிகளால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம், எந்த தொழிலும் எங்கேயுமே செய்ய முடியலைங்க, எங்க எக்கனாமியே போச்சுங்க. அதனால வேற வழியிலே அரசாங்கத்தை எப்படி நடத்துறது, பொதுமக்களுக்கு நலத்திட்டங்களை எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நானும் பாகிஸ்தானுடைய ஃபீல்டு மார்ஷல் ஆசிம் முனீர் அவர்களும் ஒவ்வொரு நாட்டிலேயா போய் we are begging for money, கேவலப்பட்டு தலை குனிஞ்சு கெஞ்சி போய் எங்களுக்கு பணம் கொடுங்க, உதவி பண்ணுங்க, ஐஎம்எஃப்ல இருந்து ஃபண்ட் ரிலீஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியிருக்கேன்னு சொல்லி மறைமுகமா அமெரிக்காவை அங்கதான் போய் கேட்டாங்க. ஐஎம்எஃப் ரிலீஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எங்களுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க போய் இவங்க. ஆக தலை குனிஞ்சு வெக்கப்பட்டு கேவலப்பட்டு பிச்சை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃபே பேசிட்டார். அப்புறம் ஒன்ஸ் இப்படி அந்த பணத்துக்காக வேண்டி எங்க தலையை குனிஞ்சு கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு நாங்க பணம் கேட்ட பிறகு அவங்க பணம் கொடுத்துட்டுனா அவங்க சொன்னதுக்கெல்லாம் வேற வழி இல்லாம நாங்க தலையாட்டி கையெழுத்து போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. அவங்க என்ன யாரு? அமெரிக்கா தான் அப்படின்னு ஷெபாஸ் ஷெரீப் பேசிட்டார். இப்போ முதல்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில அந்த ட்ரேடு டீல், வியாபார ஒப்பந்தம், டரிஃப் ஒப்பந்தம் ஏற்படாமல் இருந்தது. அதனால டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அப்போ அடிக்கடி வந்து இந்தியாவை மிரட்டி கிரட்டி பேசினார். ஆசிம் முனீரையும் ஷெபாஸ் ஷெரீஃபையும் அமெரிக்காவுக்கு வர சொல்லி, ஓவல் ஆஃபீஸ் வர சொல்லி, அவரே வெளியே வந்து வரவேற்று போய் உள்ள உட்கார வச்சு நல்லா விருந்து இருந்து கூட்டுலாம் அங்கே அனுப்பி, இந்த வார இந்தியா பாக் வார நிறுத்தணும் நான் தாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஷெபாஸ் ஷெரீப் ஆமாங்க நீங்க தான் நிறுத்துனீங்க, உங்களுக்கு நோபல் பிரைஸ் உடனே கொடுக்கணுங்க, பீஸ் பிரைஸ் கொடுக்கணும் அப்படின்லாம் பேச வச்சாங்க. அப்ப என்ன பண்ணாங்க இவர் அமெரிக்காவில் உள்ள அந்த ட்ரேட் ரெப்ரசன்டேட்டிவ் எல்லாம் இந்தியா மேப் போடும்போது இந்தியாவுடைய ஜம்மு அண்ட் காஷ்மீரை எடுத்து அப்படியே போய் பாகிஸ்தானோட பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பிஓகேம்பாங்க இல்லையா, அது கூட இந்தியாவுடைய ஜேகே ஜம்மு அண்ட் காஷ்மீரை சேர்த்து இதெல்லாம் பாகிஸ்தானுடைய பகுதி அப்படின்னு மேப் போட்டாங்க. அது பெரிய அமெரிக்காவுடைய குசும்பு வேலை. ஆனா இப்போ நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கும் உடைய ஒரு டாரிஃப் ஒப்பந்தம் வந்து விட்டது, அக்ரீட் ஃபார் எ டீல் அப்படின்னு வந்த உடனே இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த யூஎஸ் ட்ரேட் ரெப்ரசன்டேட்டிவ் அந்த பழைய மேப் இருக்கு பாருங்க, அதை சோசியல் மீடியாவில இருந்து எடுத்துட்டு புதுசா ஒரு மேப் போட்டாங்க. அந்த மேப்ல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அத மாதிரி அக்சை சின் அப்படிம்பாங்க, அதாவது சைனா ஆக்குபைடு காஷ்மீர், அது அது எல்லாத்தையும் இந்தியாவோட சேர்த்து இதெல்லாம் டோட்டலா இந்தியாவுங்க, இந்தியாவின் பகுதிகள் அப்படின்னு இப்போ போட்டாங்க. பாகிஸ்தானுக்கு ரொம்ப ரொம்ப கோவம். என்னடா இது, நேற்று வரைக்கும் நம்மளோட சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு திடீர்னு ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்ட உடனே பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அதே மாதிரி சைனாவுடைய வசம் இருக்கக்கூடிய அந்த அக்சை சின் அந்த பகுதி கூட இந்தியாவுக்கு சொந்தம் அப்படின்னு இவங்க போடுறாங்களே அப்படின்னு அமெரிக்கா மேல கோவம். பாகிஸ்தானியர்களுக்கு ரொம்ப ரொம்ப கோவம். அதை விட இன்னொன்று என்னன்னா, இந்த நம்ம ஒப்பந்தம் போடும்போது அக்ரி டு எ டீல் சொன்னாங்க இல்லையா, அப்பவுமே நம்ம இன்னும் மார்ச் மாதம் தான் கையெழுத்தை போட போறோம் இந்த டரிஃப் ஒப்பந்தம். அதுல இந்தியாவிலேயே ஒரு பிரச்சனை வந்தது, ஏங்க இது வந்து அமெரிக்காவுக்கு சாதகமா இருக்குது, இந்தியாவுக்கு இல்லை அப்படின்னாங்க. உடனே நேற்று என்ன பண்ணாங்கன்னா, அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ், அதாவது விவசாய பொருட்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இதை வந்து நம்ம அமெரிக்காவிலிருந்து நம்ம ஏற்றுமதி பண்றாங்க இந்தியாவுக்கு அப்படி இப்படிலாம் வந்தது இல்லை. அதே மாதிரி ரெசிப்ரோக்கலாக நம்ம அனுப்புறது இருந்தது. அந்த ஒப்பந்தத்தில் இப்போ அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு எடுக்காம அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு மாத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஐநூறு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு இந்தியா அமெரிக்கா கூட நிறைய பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு அல்லது மற்ற இன்வெஸ்ட் பண்றதுக்கு முதல்ல ஒப்புக்கொண்டது அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதை மாத்தி இந்தியா இன்டென்ஸ் டு டூ அப்படின்னு, இன்டென்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை மாத்திட்டாங்க. இந்தியா விரும்புகிறது, முன்னாடி ஒத்துக்கொண்டது, இப்போ இந்தியா ஐநூறு பில்லியன் அளவிலான பிசினஸ் செய்யறதுக்கு ஒத்துக்கொண்டது அப்படின்னு கொஞ்சம் மாத்தி இந்தியாவுக்கு சாதகமா ஒரு சாஃப்டன் பண்ணி கொண்டாந்துட்டாங்க. இது இன்னமும் கோபம் பாகிஸ்தானுக்கு. ஏன்னா இப்போ அந்த டேரிஃப் அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தானுக்கு முதல்ல முப்பது பர்சன்ட் டேரிஃப் போட்டாங்க. அப்புறம் பாகிஸ்தான் என்னங்க அப்படின்னு பேசின உடனே ஓகே உங்களுக்கு பத்தொன்பது பர்சன்ட் டேரிஃப் அப்படின்ட்டாங்க. இந்தியாவுக்கு முதல்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்னாங்க. இந்தியா ஒன்றும் பேசல. உடனே நீங்க ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்கினீங்க, அதுக்கு பனிஷ்மெண்டா ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட், டோட்டல் ஐம்பது பர்சன்ட் அப்படின்னாங்க. ஐம்பது பர்சன்ட் தான் போட்டிருந்தாங்க கடந்த ஆகஸ்ட்ல இருந்து ஐம்பது பர்சன்ட் அப்படி சொன்னாங்க. ஆனா இப்போ ஒரு ஒப்பந்தம் வர இருக்கின்ற சூழ்நிலையில் ஐம்பது விழுக்காடுல இருந்து குறைச்சி பதினெட்டு பர்சன்ட் இந்தியாவுக்கு டேரிஃப்ன்றாங்க. இது வந்து பாகிஸ்தானை விட, பாகிஸ்தான் நம்ம தான் அமெரிக்காவோட ரொம்ப நட்பு நாடு, நம்ம தான் கொஞ்சம் குழாவிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது பர்சன்ட், இந்தியாவுக்கு பதினெட்டு பர்சன்ட் வந்துருச்சு. இன்னமும் கோபம். இந்த கோபங்களுடைய வெளிப்பாடாகத்தான் கவாஜா ஆசிப் என்ற அமெரிக்க பாகிஸ்தானுடைய அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் பாராளுமன்றத்தில் வெடிச்சு பொறிஞ்சு தள்ளிட்டாருங்க. அதுல தான் சொன்னாரு, Pakistan was treated worse than a toilet paper used for a purpose and thrown away அப்படிங்கிற மாதிரி ரொம்ப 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 கேவலமான கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிட்டாங்க. இப்போ பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் முட்டிக்கிடுச்சு. எனி டைம் பெருசா ஒரு வார்த்தை போர் வர்றதுக்கு அல்லது அமெரிக்கா முழுவதும் பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்படியான ஒரு சூழ்நிலை இப்போ வந்துருச்சு. அது அமெரிக்கா சும்மா இருந்துட்டு சொல்லலாம் கூட பாகிஸ்தான்காரங்க இப்போ தேவையில்லாம வார்த்தையை பேசி எல்லாம் விட்டுட்டாங்க. டிஃபென்ஸ் மினிஸ்டரே விட்டார். மேபி ஷெபாஸ் ஷெரீஃபும் ஆசிப் முனீரும் அமெரிக்கா கூட இருக்காங்க, நம்மளை கூட கூட்டு போவாங்கன்னு கோவத்தில் கூட இந்த கவாஜா ஆசிஃப் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூட பேசியிருப்பாரோ என்னமோ. ஆனா பேசினது மிகப்பெரிய அந்த உறவுகளில் ஒரு பெரிய விரிசல் வந்து வச்சுங்க. இப்போ தெரியுதாங்க அமெரிக்க உறவும் காணல் நீரும் ஒண்ணுன்னு பாகிஸ்தான் உங்களுக்கு இப்போ தெரியுதா? இந்த பாகிஸ்தானுடைய அனுபவம், அமெரிக்கா பாகிஸ்தானுடைய இப்போதைய கசப்பான அனுபவம் இந்தியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய பாடம். இந்தியாவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதில் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இந்தியா ஆஹா இப்போ நமக்கு ஒப்பந்தம் போட்டாங்க, இனிமேல் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கவே கூடாது. அமெரிக்காவை முழுவதும் நம்பவே முடியாது. இந்தியாவுக்கு ஒரு மிகச்சிறந்த பாடம் பாகிஸ்தான் அமெரிக்கா உறவில் ஏற்பட்ட இந்த விரிசல் என்பது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாடம். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையில அமெரிக்காவை நம்பி பாகிஸ்தான் இந்தியாவை பகைச்சது தப்போ தப்புதுங்க. மறுபடியும் இந்த அமெரிக்கா பாகிஸ்தான் உறவு சீராகுமா, சரியாகுமா? கறந்த பால் மடி புகாதுங்க, கருவாடு மீனாகாது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதானுங்க. இனிமேலாவது பாகிஸ்தான் இந்தியா கூட இணக்கமா போனோம்னா அது பாகிஸ்தானுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனா நாய்வால நிமித்த முடியுமா? பார்க்கலாங்க.